ஹாய் வார்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வசந்தம் கரும்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காலதாமதமின்றி புதிய ரேஷன் அட்டைகளை கொடுக்க வேண்டும், அதிகாரிகளுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தல் அப்படின்ற தலைப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ரேஷன் கார்டுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து காலதாமதம் ரொம்ப நாட்கள் ஆகியிருக்கும், அது வந்து கிடைக்காமலே இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வந்து என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கியூஆர் கோடு வந்து ஸ்கேன் ஆகும்போது பிரச்சனையாகி அதை வந்து டக்குன்னு வந்து வராது. அது மாதிரி ஆன்லைனில் விண்ணப்பிச்சவங்களுக்கும் உடனே கொடுக்க சொல்லியிருக்காங்க. அனைத்து நியாய விலைக் கடைகள்லையும் தரமான அரிசி வழங்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு 3/7/2021 இன்று வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க அதை பற்றின முழுமையான தகவலை போய் பார்ப்போம். சென்னை பொதுமக்களின் நலனுக்காக கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையால் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களான நியாய விலைக்கடைகள், குடும்ப அட்டை வழங்குதல், உணவுப் பொருட்கள் விநியோகம், சிறப்பு பொது விநியோக திட்டம், நியாய விலைக்கடைகளை கணினிமயமாக்குதல், கைவிரல் ரேகை பதிவு, குடும்ப அட்டைகள் மாற்றம், பால் பொருள் அங்காடிகளில் தரமான பொருட்களை வழங்குதல், கொரோனா காலத்தில் அரசின் நலத்திட்டங்களான உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணத் தொகையினை பொதுமக்களுக்கு வழங்குதல் மற்றும் தற்போது செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்டங்கள், நடப்பாண்டில் செயல்படுத்தப்பட உள்ள திட்டங்கள் குறித்தும் முதல்வர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இன்று 3/7/2021 தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களுக்கு நியாய விலைக் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் தங்குதடையின்றி கிடைத்திடவும், பொருட்களின் தரத்தினை உறுதி செய்திடவும், குடும்ப அட்டைகள் கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு காலதாமதமின்றி குடும்ப அட்டைகள் கிடைத்திட நடவடிக்கை எடுத்திடவும், கோவிட் பெருந்தொற்று காலத்தில் கடனுதவி கோரும் சுய உதவிக்குழுக்கள், சிறு வணிகர்கள், மாற்றுத்திறனாளிகள், மகளிர் தொழில் முனைவோர் போன்றவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திட கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக தகுதியுடையவர்களுக்கு கடன் வழங்கிட வேண்டும் என்றும், அறிவுறுத்தினார். பொது விநியோக திட்டத்தை முழுவதும் கணினிமயமாக்குதல், பல துறைகள் மூலம் நடத்தப்படும் நியாய விலைக்கடைகளை ஒரே துறையின் கீழ் கொண்டு வருதல், வாடகை கட்டிடங்களில் செயல்படும் நியாய விலைக்கடைகளுக்கு சொந்த கட்டிடங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்துதல், பெண் பணியாளர்களுக்கு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்துதல், சேமிப்பு கிடங்குகளை மேம்படுத்துதல், அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் நெல் ஆகியவற்றை ஓர் இடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு கொண்டு செல்லப்படுவதை இணைய வழியில் கண்காணித்தல், எடை குறைவு போன்றவற்றை களைதல், தரமான சேவையினை பொதுமக்களுக்கு வழங்குதல் தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆலோசனை வழங்கினார். தமிழக மக்களுக்கு கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் விவசாய கடன், நகைக்கடன் வழங்குதல், மானிய விலையில் உரம் மற்றும் விவசாய இடுபொருட்கள் வழங்குதல் போன்றவற்றை உரிய காலத்தில் நடைமுறைப்படுத்துவது குறித்தும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு இ. பெரியசாமி, மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் திரு ஆர். ஆ. சக்கரபாணி, தலைமைச் செயலாளர் முனைவர் வே. இறையன்பு, இ. ஆ. ப. நிதித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ச. கிருஷ்ணன், இ. ஆ. ப. கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு முகமது நசிமுதீன், இ. ஆ. ப. தமிழ்நாடு குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு காவல்துறை கூடுதல் இயக்குனர் திரு அப்பாஸ் குமார், இ. கா. ப. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ஆணையர் டாக்டர் ஆர். ஆனந்தகுமார், இ. ஆ. ப. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் நிர்வாக இயக்குனர் திரு we. Rajaraman, இ. ஆ. ப. தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் திரு ஆ. சிவஞானம், இ. ஆ. ப. கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் திரு ஆ. சண்முக சுந்தரம், இ. ஆ. ப. மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர் அப்படின்ற ஒரு தலைப்பை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து உணவுப் பொருட்களை வந்து நல்ல தரமான முறையில் வந்து வழங்கணும் அப்படின்னு வந்து நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து வண்டுகள், புழுக்கள் இது மாதிரி இல்லாமல் நல்ல தரமான அரிசி வந்து நம்மளுடைய நியாய விலைக் கடைகளில் கிடைக்கும் அப்படின்னு நானும் எதிர்பார்க்கிறேன். இதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நன்றி.